வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள். நாங்கள் தினமும் அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், ஒவ்வொரு நாளும் எமது நிகழ்ச்சிகளை எல்லோரும் பார்ப்பதில்லை. ஒரு நாள் பார்ப்பவர்கள் அடுத்த நாள் பார்க்க மாட்டார்கள், புதிதாக பார்க்கின்றவர்கள். எனவே இதுவரை Subscribe செய்யவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com.
பிரான்சில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை தக்க வைத்துள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் புதிய மக்கள் முன்னணி எமனுவல் மெக்ரோனை உடனடியாக அரசாங்கத்தை அமைப்பதற்கு தங்களை அழைக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. கட்சிகளை கடத்தும் முயற்சிக்கு எதிராக இடதுசாரி கூட்டணி குடியரசுத் தலைவரை எச்சரித்திருக்கின்றது. குடியரசுத் தலைவர் உடனடியாக நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பக்கம் திரும்ப வேண்டும். அது ஓர் அரசாங்கத்தை அமைக்க உதவுகிறது. சட்டமன்ற தேர்தலில் முதலிடத்திற்கு வந்த பின்னர் இடதுசாரி கூட்டணி அரசமைக்கும் என நம்பியது. அரசாங்கத்தின் பிரதமராக கப்ரியல் அத்தாலை நீண்டகாலம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என ஜூலை 9 அன்று வெளியிடப்பட்ட ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஞாயிற்றுக்கிழமை வழங்கப்பட்ட முடிவை அளிக்கும் முயற்சி போல் தெரிகிறது என கருத்து வெளியாகியுள்ளது. எந்த முயற்சிக்கும் எதிராக குடியரசுத் தலைவரை தாங்கள் மனப்பூர்வமாக எச்சரிப்பதாக இடதுசாரி கூட்டணி தெரிவித்துள்ளது. இதேவேளை வலதுசாரியான ஒலிவியே மார்லே குடியரசுத் தலைவர் மேக்ரோ குடியரசுக் கட்சியில் இருந்து ஒருவரை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். தேசிய சட்டமன்றத்தில் சூழ்ச்சிகள் தொடர்கின்றன. லா பிரான்ஸ் அன்சுமீஸின் அதிருப்தி பிரதிநிதிகள் இதனை வெளியிட்டுள்ளனர். பிரெஞ்சு வாக்காளர்கள் மீண்டும் தீவிர வலதுசாரிகளை அதிகாரத்தில் இருந்து விலக்கி வைத்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை காலை நிச்சயமற்ற தன்மை நிலவியிருந்தது. ஒரு தொங்கு நாடாளுமன்றம் அமைவது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னர் அரசியல் சூழ்நிலையை தெளிவுபடுத்துவதற்காக பிரான்சில் உடனடியாக நாடாளுமன்ற தேர்தலை அறிவித்திருந்தார். ஆனால் அதிர்ச்சியான விடயத்தையும் அவர் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார். இரண்டாம் சுற்று முடிவுக்கு பின்னர் அரசாங்கம் ஒன்றை நிறுவுவதில் இழுத்தடிப்பை மேக்ரோ மேற்கொண்டு வருகின்றார். இடதுசாரி நுவோ ஃப்ரோம் பொப்புலர் கூட்டணிக்கான ஆதரவின் எழுச்சி மரின் லூபென்னின் தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை முறியடித்திருந்தது. ஆனால் இப்பொழுது பிரெஞ்சு அரசியல் வாக்கெடுப்புக்கு முன்பு இருந்ததை விட மிகவும் சீர்குலைந்துள்ளது.
பிரான்சின் அடுத்த பிரதமர் யார்? மெக்ரோனின் சூதாட்டம் பலன் அளித்துள்ளதா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. ஓர் அதிர்ச்சிகரமான வெற்றி, ஆனால் அது தீர்க்கமான வெற்றி அல்ல. கடந்த ஜூன் 30ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை முதல் சுற்று வாக்கெடுப்பில் முன்னிலை பெற்ற பின்னர் ரசம்பிளுமோ நேஷனல் முன்னெப்போதையும் விட அதிகாரத்தின் வாயில்களுக்கு நெருக்கமாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரின் ஒத்துழைப்பான விஷி ஆட்சிக்கு பின்னர் பிரான்சில் முதல் தீவிர வலதுசாரி அரசாங்கத்தை உருவாக்கும் முனைப்பில் அந்த கட்சி இருந்தது. ஆனால் ஒரு வார அரசியல் போரின் பின்னர் 200க்கும் மேற்பட்ட இடதுசாரி மற்றும் மையவாத வேட்பாளர்கள் வாக்குகளை பிரிப்பதை தவிர்க்கும் முயற்சியில் இரண்டாவது சுற்றில் இருந்து வெளியேறினர். நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தீவிர இடதுசாரிகள் முதல் மிதவாத கட்சிகள் வரை பல கட்சிகளின் குழுவாகவும் தீர்க்கமான இரண்டாவது சுற்றில் அதிக இடங்களை பெற்றது. தேசிய சட்டமன்றத்தில் இப்பொழுது 182 இடங்களை அது தக்க வைத்திருக்கிறது. முதல் சுற்றில் மூன்றாவது இடத்தில் பின்தங்கிய மெக்ரோனின் மையவாத குழுமம் 163 இடங்களை வெல்வதற்கு வலுவான மீட்சியை பெற்றிருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் அதன் கூட்டணி முதல் சுற்றில் முன்னிலை வகித்த பொழுதிலும் 143 இடங்களை தற்பொழுது பெற்று மூன்றாம் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தேர்தலில் வெற்றி பெற்றது. கூட்டணிக்கு அதிக இடங்கள் இருந்தாலும் அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான 289 இடங்களை விட அது மிகவும் குறைவாகவே இருக்கிறது. அதாவது பிரான்சில் இப்பொழுது தொங்கு நாடாளுமன்றம் உள்ளது. இது எதற்கும் கிடைத்த வெற்றி என்றால் தீவிர வலதுசாரிகள் பதவியேற்பதை தடுக்க பிரதான கட்சிகள் ஒன்றுபட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய முடிவுகள் உள்நாட்டு அரசியலில் எந்த தாக்கத்தையும் கொண்டிருக்கவில்லை என்றாலும் வாக்காளர்கள் தனக்கு அனுப்பிய செய்தியை புறக்கணிக்க முடியாது என்றும் நிலைமையை தெளிவுபடுத்த விரும்புவதாகவும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை Paris இலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரெஞ்சு பிரதமர் பதவியை சோசலிஸ்ட் கட்சி தலைவர் ஒலிவியே ஃபோர் இலக்கு வைத்துள்ளார். ஆனால் அவரின் முயற்சிக்கு முட்டுக்கட்டை நீடிக்கின்றது. தேசிய சட்டமன்றத்திற்கு வெளியே தனது கட்சி சகாக்களுடன் சேர்ந்து ஒலிவியே ஃபோர் பேசி வருகிறார். பிரான்சின் சோசலிஸ்ட் கட்சியின் தலைவரான ஒலிவியே ஃபோர் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர் சேர்ந்திருக்கும் இடதுசாரி கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து பிரதமராக இருப்பதற்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தி வருகிறார். சோசலிஸ்டுகள், பசுமைவாதிகள், கம்யூனிஸ்டுகள் உள்ளடக்கிய இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி ஞாயிற்றுக்கிழமை ஆச்சரியமான வெற்றியை பெற்றது. ஆனால் அவர்களால் நம்பகமான அரசாங்கத்தை அமைக்க போதுமான இடங்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இடதுசாரி கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்திற்கு சென்று தங்கள் கட்சியில் இருந்து ஒருவரை பிரதமராக நியமிக்குமாறு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். பிரெஞ்சு அரசியலமைப்பின்படி வெற்றி பெற்ற கட்சியில் இருந்து ஒரு பிரதமரை குடியரசுத் தலைவர் நியமிப்பது வழமை. எவ்வாறாயினும் ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேர்தல் ஓர் அரசாங்கத்திற்கான தெளிவான பாதையை வகுக்கவில்லை. நாட்டை அரசியல் முட்டுக்கட்டைக்குள் தள்ளியிருக்கிறது. நுவோ ஃப்ரோன் பாப்புலர் 182 இடங்களை வென்றது. மேக்ரோன் கூட்டணி 168 இடங்களை பெற்றது. அதே சமயம் தீவிர வலதுசாரியான தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி 143 இடங்களை பெற்றுள்ளது. பிரெஞ்சு அரசியலில் மூன்று சக்தி வாய்ந்த கட்சிகள் இருப்பதால் 577 இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் மற்றைய இரண்டில் எவரையும் அடையாமல் எவரும் 289 என்ற முழுமையான பெரும்பான்மையை உருவாக்க முடியாது. நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புக்கு போதுமான ஆதரவு இல்லாமல் எந்த ஓர் இடதுசாரி அரசாங்கமும் தனித்து நீண்ட காலம் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. மேக்ரோன் கூட்டணிக்குள் இருக்கும் மையவாதிகள் மத்தியில் தேர்தல் முடிவுக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் பகிரங்கமாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்ற கவலை நீடித்து வருகிறது. அரசியல் முட்டுக்கட்டையை விட்டுவிட்டு நேட்டோ உச்சி மாநாட்டிற்காக அவர் புதன்கிழமை காலை வாஷிங்டனுக்கு பறக்க உள்ளார்.
பிரான்ஸ் நாட்டில் அரசாங்கம் ஒன்றை அமைப்பதை எமனுவல் மேக்ரோ தள்ளி போட்டு வருகிறார். கெப்ரியல் அத்தால் பிரதமர் பதவியை தொடர்கிறார். பிரதமர் தனது ராஜினாமாவை சமர்ப்பித்த பொழுதிலும் அதனை மேக்ரோ ஏற்றுக்கொள்ளவில்லை. நாட்டின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்காக அத்தாலை அந்த பதவியில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஜூலை 7ஆம் தேதி சட்டமன்ற தேர்தலின் இரண்டாவது சுற்றுக்கு பின்னர் குடியரசுத் தலைவரின் கட்சியை விட நுவோ ஃப்ரோம் பாப்புலர் முதல் இடத்தை பிடித்தது. அத்துடன் இது 100 பிரதிநிதிகளை இழந்தது. பிரான்ஸ் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை இழந்த பின்னர் மெக்ரோனிஸ்டுகளுக்கான சகாப்தம் முடிவுக்கு வந்தது. மெக்ரோனிஸ்டுகள் யார், எப்படி இருப்பார்கள்? இது எலிசைக்கு எழும் புதிர். ஆனால் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் மற்றும் குழுமத்தில் ஒருமித்த ஆளுமையை கண்டறியப்படாத நிலையில் இழுபறி தொடர்கிறது. எவ்வாறாயினும் கப்ரியல் அத்தாலிடம் இருந்து ஒருவர் பிரதமர் பதவியை பொறுப்பேற்பார். அத்தால் பிரதமராக வந்து 6 மாதங்களுக்குள் அவர் பதவியில் இருந்து நீங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எமனுவல் மேக்ரோ முடிவுகளை எடுப்பதற்கு முன் புதிய சட்டசபை தன்னை கட்டமைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
VSCO cash and carry தற்போது பிரான்ஸ் நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
பிரான்ஸ் சட்டமன்ற தேர்தல் 2024 நடைபெற்று முடிந்துவிட்டது. எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் பெரும்பான்மை பெறாத நிலையில் அறுதி பெரும்பான்மை கொண்ட அரசாங்கத்தை அமைப்பதில் சிரமமான நிலை காணப்பட்டு வருகிறது. பிரான்ஸ் சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் ஞாயிற்றுக்கிழமை இரவு வெளியாகின. புதன்கிழமை ஆகிவிட்ட பொழுதிலும் அரசாங்கத்தை அமைக்க முடியாது பிரான்ஸ் நாடு தவிக்கின்றது. அறுதி பெரும்பான்மையுடன் அரசாங்கம் அமைக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. மூன்றாவது நாளும் பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன.
யாரும் 49.3 மீண்டும் மீண்டும் பயன்படுத்த தொடங்க விரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 60 வலதுசாரி பிரதிநிதிகள் அறைக்கு திரும்புவதை அரச தலைவரின் ஆதரவாளர்கள் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏற்க மறுத்து வருகின்றனர். 10 மில்லியன் வாக்காளர்கள் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை அதிகாரத்திற்கு கொண்டுவர விரும்பியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதை நுவோ ஃப்ரோம் பொப்புலர் முறியடித்திருக்கின்றது. பிரான்சின் ரசம்பிளமோ நேஷனல் மரீன் லு பென் மீது பிரெஞ்சு புலனாய்வாளர்கள் விசாரணை நடத்துகின்றனர். 2022 மரீன் லூபென்னின் தேர்தல் பிரச்சாரத்தின் நிதி குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தோல்வியடைந்த குடியரசுத் தலைவர் தேர்தல் முயற்சியின் பொழுது முறைகேடு, மோசடி குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் விசாரணை நடத்த வழக்கறிஞர்கள் முன்வந்துள்ளனர். எமனுவல் மெக்ரோனுக்கு எதிரான 2022 குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தீவிர வலதுசாரி தலைவரான மரின் லுபென்னின் பிரச்சார நிதி குறித்து பிரெஞ்சு புலனாய்வாளர்கள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மரின் லுபென்னின் பிரச்சார நிதி மீதான குற்றச்சாட்டுக்களை ஆராய கடந்த வாரம் விசாரணை தொடங்கப்பட்டதாக Paris வழக்குரைஞர்களின் அலுவலகம் செவ்வாய்க்கிழமை அன்று அறிவித்திருக்கிறது. இதில் ஊழல், மோசடி என்பனவற்றுடன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு வேட்பாளர் கடனை ஏற்றுக்கொண்டார் என்ற கூடுதல் குற்றச்சாட்டு ஆகியவை அடங்குகின்றன. மேலதிக விவரங்கள் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. மரின் லூபென்னும் அவரது கட்சியும் முன்பு பிரச்சார நிதியுதவி தொடர்பாக தவறான கருத்துக்களை மறுத்திருந்தனர். பிரச்சார நிதிகளை ஆராய்வதற்கான தேசிய ஆணையமான CNCCFP கடந்த ஆண்டு வழக்குரைஞர் அலுவலகத்தை எச்சரித்த பின்னர் ஆரம்ப விசாரணை திறக்கப்பட்டது. 2022 தேர்தல் இரண்டாவது முறையாக அப்பொழுது குடியேற்ற எதிர்ப்பு தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவராக இருந்த மரின் லு பென் இரண்டாவது போட்டியில் மெக்ரோனை எதிர்கொண்டு அவரிடம் தோல்வியடைந்தார். 2022 டிசம்பரில் 12 பேருந்துகளில் பிரச்சார பொருட்களை ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் தொடர்புடைய செலவுகளை ஆணையம் எதிர்த்தது. அவற்றை ஒழுங்கற்றது என்று விவரித்தது. லுபென் மேன்முறையீடு செய்திருந்தார். ஆனால் பின்னர் வழக்கை அவர் கைவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 சென்டோனி, Paris 10.